பிரபல இசையமைப்பாளர் james vasanthan தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளார். அந்த வீடியோவில் பெண் ஒருவர் ஜெபக்கூட்டத்தில் பங்கேற்றவர்களின் நகைகளை எல்லாம் தர கூறுகிறார். தன்னிடம் கொடுத்த நகைகளை தேவன் 6 மாதத்தில் இரட்டிப்பாக்கி தருவார் என்றும் பேசுகிறார்.
இருக்கிறதெல்லாம் எம்டி பண்ணீங்களா? உங்களுக்கு எழுதி வேணா குடுக்கிற 6 மாசத்துக்குள்ள, 6 மாசத்துக்குள்ள கிரகிக்க முடியாத காரியங்களை தேவன் செய்வார்.
நீங்கள் உங்கள் நகைதான் முக்கியம் என்று இருந்தால் கர்த்தர் உங்களை மன்னிக்க மாட்டார் என்றும் அந்த பெண் வீடியோவில் கூறுகிறார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள james vasanthan, அந்த அம்மா பேசுவதை கேட்டுக்கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள் பாருங்கள், அவர்கள் மீதுதான் தனக்கு கோபம் வருவதாக தன் பதிவில் தெரிவித்துள்ளார்.
என் கிறிஸ்தவ ஜனங்களே, அந்த அம்மையார் பேசினதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். எல்லாத்தையும் கலத்தி போடு, அதை கலத்தி போடு, இதை கலத்தி போடுன்னு கேட்டார்கள். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு james vasanthan என்ன கூறினார் என்றால், எனக்கு அந்த அம்மையார் மேலே கூட கடும் கோபம் வரவில்லை, அங்கே கீழே இருக்கிற விசுவாசிகள் மேலே தான் எனக்கு கடும் கோபம் கொண்டுள்ளேன் என்று கூறினார். அவர் கூறினது 100க்கு 100 உண்மையானது. ஏனென்றால் இப்படி ஒருத்தங்க வேதத்திற்கு புறம்பாக பேசி கொண்டிருக்கிறார்கள் என்றால் கீழே உள்ள ஜனங்கள் வந்து உணர்வில்லாமல் போய்விட்டார்கள், தெளிவில்லாமல் போய்விட்டார்கள், அறிவில்லாமல் போய்விட்டார்கள். ஒரு உண்மையாகவே அங்கே ஒரு உணர்வுள்ளவனும் ஒரு உண்மையான ஒரு கிறிஸ்தவ விசுவாசி இருந்தாலும் ஒரு தெளிவுள்ளவனாக இருந்தாலும் நேராக அந்த அம்மா சட்டையை பிடித்து கேட்டிருந்திருப்பான், ஏன் வேதத்திற்கு புறம்பாக பேசி மக்களை வஞ்சித்து மக்களுடைய தங்க நகையெல்லாம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறாய் என்று அவர்கள் அதை தைரியமாக எந்திலுமே கேட்டிருந்திருக்க வேண்டும். ஆனால் james vasanthan கூறினது வந்து முற்றிலும் உண்மையானது. அவருக்கு அந்த அம்மா மேலே கூட கோபம் கிடையாதான், இந்த கீழே இருக்கிற விசுவாசிகள் மேலே தான் கடும் கோபத்தில் இருக்காராம். நாங்களும் வந்து இப்போ கடவுளுடைய அழைப்பின் நிமித்தமாக கள்ளப்போதகங்களை எச்சரித்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் கள்ளப்போதகம் தான் வந்து விசுவாச சீர்குலைச்சலை உண்டு பண்ணிவிடும். ஆனால் கள்ளப்போதகத்தை நிறைய பேர் வந்து தசமபாக கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள். தசமபாகம் கொடுக்கலாம், நீ செத்துருவ, நீ அது பண்ணிடுவ, இது பண்ணிடுவ அவர்களை வந்து கொள்ளையடிச்சு கொண்டும் நான் ஏரோப்ளேன் வாங்கணும், அது வாங்கணும் என்று கொள்ளையடிச்சு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏரோப்ளேன் வாங்கி ஜெகஜோதியாக போயிடுவார்கள், நீங்கள் ஏழையாக போய்விடுவீர்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் கிறிஸ்துவனுடைய ஏவுதலை நிமித்தமாக கள்ள போதகங்களையும் இந்த கள்ள போதகர்களையும் நாங்கள் எச்சரித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களை நோக்கி நீங்கள் குறை சொல்லாதீர்கள் என்று சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் போட்டுருக்காங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது எனக்கும் இந்த ஊழியக்காரங்க மேலே கூட எனக்கு கடுங்கோபம் இல்லை, எங்களை நோக்கி நீ குறை சொல்லாத அப்படின்னு வாட்ஸ்அப்பில் போடுறாங்க, கமெண்ட்டில் போடுறாங்க, அவங்க மேலே தான் எனக்கு கடுங்கோபம் வருகிறது. ஆதலால் இதை கேட்குற எங்களை குறை சொல்லாதன்னு சொல்லுகிற இதை கேட்குற நீங்கள் தயவு கூர்ந்து உணர்வடையுங்கள், தெளிவடையுங்கள், வேதத்திற்குள்ளாக வளருங்கள். வளர்ந்து அவர்களை நோக்கி தட்டி கேளுங்கள், அவர்களை நோக்கி பொங்கி எழுங்கள். நீங்கள் எழுந்தால்தான் கிறிஸ்தவம் வளரும், எல்லாரும் விசுவாசிகளும் விசுவாசத்தில் வளர முடியும். நீங்கள் அவரை ஆதரித்து கொண்டு நீங்கள் வந்து பாவத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் பாவம் செய்வதற்கு நீங்கள் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படி என்றால் அது எவ்வளவு பெரிய பாவமாகும். அப்படின்னா நீங்கள் எவ்வளவு பாவத்துக்கு, அவர்கள் பாவத்துக்கு நீங்களும் ஒரு காரணர்கள். இதை நீங்கள் புரிந்து கொண்டு எங்களை குறை சொல்லாதீர்கள், குறை சொல்லாதீர்கள் சொல்லுகின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் தயவு கூர்ந்து உணர்வடைந்து மனம் திரும்புங்கள். இது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வருகிறது. கேட்டு மனம் திரும்பி வேதத்தை வாசித்து இப்படி தவறாக பேசுகிறவர்களை சட்டையை பிடித்து கேளுங்கள். கேட்கும்போது தான் கிறிஸ்தவம் வளரும், விசுவாசம் வளரும், ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகும். நன்றி.